சொன்னாதானடி தெரியும். வந்தது வராதமா தயதக்க தயதக்கன்னு குதிச்சிட்டு கிடக்குற. என்ன விஷயம் சொல்லு, முதல்ல உள்ள வா, பேசிக்கலாம்.
சரி சரி, வரதெல்லாம் இருக்கட்டும். இதுதான் புதுசா வந்த உன் மருமகளா?
எட்டி எட்டி மெதுவா பேசுட்டி, பைய பேசுட்டி, அக்கம் பக்கம் பார்த்து பேசு. நீ பாட்டுக்கு பேசிட்டு கிடக்குற வீட்டுக்கு வாசல் நின்னுக்கிட்டு. ஆ, எதுக்கு இப்படி கத்தி கத்தி ஏழை விட்டுட்டு கிடக்குற? ஆமா ஆமா, அக்கம் பக்கத்துல யாருக்கும் தெரியாது, கம்முக்கமா வச்சிருக்கிறேன். அமைதியா பேசு.
எம்மா, உனக்கு அறிவுங்கிறது இருக்கா இல்லையாம்மா? எத்தனை நாளைக்குமா மூடி மூடி வைப்ப? ஆ, ஊர் உலகத்துக்கு பதில் சொல்ல முடியுமா? அவன் பாட்டுக்கு என் நிலைமையை பத்தி யோசிக்காம அவன் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டான். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கணும், பண்ணதுக்கு அப்புறமாவது ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கணும். எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வாரம் ஆக போகுது. இன்னும் வந்து பதிலும் சொல்ல ஒன்றும் சொல்ல. ஊர் உலகத்துல அக்கம் பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க மாமியாருக்கு அதுக்கு வேற வந்துருச்சு. அது வேற வானத்துக்கு பூமிக்கு குதியோ குதின்னு குதிச்சுட்டு கிடக்குது. என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல.